வணக்கம் and welcome to iKey Pets channel. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dogs பற்றின unknown facts பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நாய்கள் அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இன்னும் நமக்கு தெரியாத பல விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு dog lover அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவாக நாய்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தாலே நம்ம மக்கள் கூட ரொம்ப அன்பாகவும் ஒன்றிணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜீவன் தான். அதுவும் இல்லாமல் நாய்களோட இனமான ஓநாய், நரி, குள்ளநரி, ஆப்பிரிக்க காட்டு நரி, ரங்கூன், கீரி இதுவங்க எல்லாமே மனிதனுக்கு ரொம்ப ஆபத்தான விலங்காக தான் இருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ ஒரு கேள்வி இருக்கும், வீட்டு விலங்கா நம்ம நாய்கள் மட்டும் எப்படி இருக்குது, இவ்வளோ அன்பாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு பின்னாடி ஒரு காரணமே இருக்குது. பதினேழாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நாய்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையே கிடையாதான். ஏன்னா அந்த காலங்களில் நாய்களே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் ஓநாய்கள் தான் அதிகமாக இருந்திருக்கு. மக்கள் தன்னோட வீட்டோட பாதுகாப்புக்காகவும் வேட்டையாடுறதுக்காகவும் ஓநாய்களை தான் பழக்கப்படுத்தி நாய்களாக வளர்த்துருக்குறாங்க. இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நாய்களுமே ஓநாய்களோட இப்போ இருக்கிற பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு நாயோட டிஎன்ஏ கிடைச்சிருக்கு. அதை அவர் செக் பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாய்களை மனிதர்கள் வந்து பழக்கப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. விசிஎஸ்டி அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் நாய்களை பத்தி ஆய்வு செஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக ஒரு dog நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த dog முன்னாடி நம்ம வேற யாராவது ஒரு நாயோ வேற ஏதாவது விலங்கையோ வேற வேற ஏதாவது ஒரு அனிமலை நம்ம வந்து கொஞ்சணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுங்களுக்கு வந்து கோவம் வரும். அதுவும் இல்லாமல் வருத்தமும் படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக கிட்டத்தட்ட ரெண்டு வயசு உள்ள குழந்தையையும் ரெண்டு வயசு உள்ள ஒரு நாயையும் சேர்ந்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்களாம். இதுக்கு ரீசன் என்னன்னா ரெண்டு பேருக்குமே அந்த பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் குழந்தை பேசுகிற ஒவ்வொரு சைகைகளும் அந்த நாய்களுக்கு புரியும்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த நாய்களோட எக்ஸ்பிரஷன் அந்த குழந்தைகளுக்கும் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, நம்ம அமெரிக்கா நாட்டில் கிட்டத்தட்ட அதிகமாக மக்கள் நாய்களை பெட்டா வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே மக்கள் வந்து நாய்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாய்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறனால தெருகளில் இருக்கிற நாய்களை ஒரு தனியார் நிறுவனமோ அல்லது அரசு நிறுவனமோ கொண்டு போய் கருத்தடை பண்ணிடுவாங்களா. கிட்டத்தட்ட இந்தியாலையும் ஆரம்ப காலங்களில் நாய்களை வந்து கருணை கொலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கருத்தடைகள் தான் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா ஏஎஸ்பிசி அப்படின்ற ஒரு அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்களாம், கிட்டத்தட்ட நாய்களுக்கு கருத்தடை வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இருபது லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் நாய்களையும் பூனைகளையும் கருணை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம கேட்கும்போது ஓரளவுக்கு நமக்கு வந்து வருத்தமாக தான் இருக்கும். இருபது லட்சம் முப்பது லட்சம் நாய்கள் நினைக்கும் போதே பாவமே அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோணும். அடுத்ததாக என்னன்னா, இந்த விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். உலகத்தில் முதல் முதலாக விண்வெளிக்கு போன ஒரே ஒரு உயிரினம் பார்த்தோம்னா அது நாய் தான். அந்த நாயோட பேர் லைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூணாம் தேதி ரஷ்யா வந்து ஸ்பேஸுக்கு வந்து அந்த நாயை வந்து உயிரோட வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆறு நாட்களுக்கு அப்புறமா ஆக்சிஜன் பத்தாத காரணத்தினால அந்த நாய் இறந்திருக்கு அப்படின்னு ரஷ்யா தரப்புல சொல்லப்பட்டாங்க. நம்ம யூடியூப் வீடியோஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம்.
என்னன்னா அதை நம்ம பார்க்கும்போதே ஒரு மாதிரி முகம் சுளிக்க வைக்கும், என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோண வைக்கும். அது என்னன்னா கொரியா, சீனா, வியட்நாம், சுவிட்சர்லாந்தில் ஒரு சில பகுதிகளில் நாய்களை சாப்பிட்றாங்க. அதாவது நாய்க்கறி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பொதுவாக நாய் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு அவங்களோட வால் தான் ரொம்ப அழகு, சிறப்பு அப்படின்னு சொல்லணும். ஆனால் உலகத்தில் வால் இல்லாத நாய்களும் இருக்குது. அதுவும் இல்லாமல் அப்படி பிறக்கும்போதே வால் இல்லாமல் பிறக்கக்கூடிய நாய் இனம் எதுனா பிரேயூ டியூ போர்போனிஸ் அப்படின்ற ஒரு இன வகை தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், என்னடா நாய் எந்த ஒரு ஸ்மெல்லையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருது எப்படி அப்படின்னு. பொதுவாக நாய்களோட மூக்கு எப்பயுமே ஈரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருப்போம். நாய்களுக்கு மூக்கு ஈரமாக இருக்கிற காரணத்தால் எந்த ஒரு சின்ன கெமிக்கலையும் ஒரு சின்ன ஸ்மெல்லையும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதான். உலகத்தோட ரொம்ப பழமை வாய்ந்த நாய்களும் இருக்குது. அந்த நாய் இனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சலூக்கி அப்படின்ற இந்த நாய் தான். கிட்டத்தட்ட கிமு ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த நாய் இனங்கள் இருந்துகிட்டு இருக்கான். நம்மளோட இந்திய நாய் வகைகளான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி நாய்கள் எல்லாமே அந்த காலங்கள்ல இருந்தே இருந்திருக்கு. ராஜாக்கள் காலங்கள்லயே வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாய்களை பத்தின உண்மைகளை நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நாய்களோட கண்ணுக்கு ரெட் கலர் சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. பின்ன என்ன கலர்டா தெரியும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, வெள்ளை, கருப்பு, நீலம், அப்புறம் மஞ்சள் கலர் மட்டுமே நாய்களோட கண்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. யோர்க் சைர் டெரியர் அப்படின்ற dog தான் உலகத்திலேயே ரொம்ப குட்டியான நாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாயோட அளவு எவ்வளோ இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இந்த நாயோட நீளம் இருக்குமா. உதாரணமாக சொல்லணும்னா நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அரை அடி ஸ்கேல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அரை அடி ஸ்கேல் சைஸுக்கு தான் மொத்தமே இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த நாயோட வெயிட்டு வெறும் நூற்றி பதிமூணு கிராம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்களோட ஆயுட்காலம் கிட்டத்தட்ட ஏழுல இருந்து இருபது ஆண்டுகள் வரை இருக்கும். இந்த ஏழுல இருந்து இருபது ஆண்டுகால ஆயுட்காலம் அப்படின்றது ஒவ்வொரு இன நாய்களுக்கும் வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு டாகை நம்ம எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்தும் ஒரு டாகோட வெயிட்டை பொறுத்தும் தான் அந்த டாகோட ஆயுட்காலம் இருக்கும்னு சொல்றாங்க. கிராஸ் டாகுன்னு சொல்லப்படுற கலப்பு இன நாய்கள் மற்ற நாய்களை விட கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இரண்டு வருடங்கள் அதிகமாக வாழும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக நாய்கள் திடீர்னு ஏதாவது அதிகமான சத்தம் கேட்டாலோ, புதுசாக ஏதாவது விலங்குகளை பார்த்தாலோ, புது மனிதர்களை பார்த்தாலோ ரொம்ப பயப்படுமா. அதனால தான் ஒரு வருஷத்துல நாய்களோட முடி நரைக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க. நான் மொத சொன்ன மாதிரி ஒரு நாயோட ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழுல இருந்து இருபது ஆண்டுகள் தான் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதையும் தாண்டி ஆஸ்திரேலியாவில் ப்ளூயி அப்படின்ற நாய் இருபத்தொம்போது வயசு வரையும் வாழ்ந்திருக்கு. அந்த நாய் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் தன்னோட இருபத்தி ஒன்பதாவது வயசுல இறந்திருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்க எல்லாத்துக்கும் சிரிப்பாக இருக்கும், ஆனால் அது என்னவோ உண்மைதான்.
நாக்கை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறனால தான் நாய்க்கு நாய் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்களாம். உலகத்திலே ரொம்ப உயரமான நாய் அப்படின்னு சொன்னாலே அது கிரேட்டன் வகையை சேர்ந்த நாய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக இந்த நாய் வகைகள் தரையில் நிற்கும் போது தரையில இருந்து இதோட ஷோல்டர் வர கிட்டத்தட்ட நூற்றி ஆறு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு உயரம் இருக்கும்னு சொல்கிறாங்க. உயரமே இவ்வளோ இருக்கும்னா அதோட வெயிட் எவ்வளோ இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. பொதுவாக நாய்கள் அப்படின்னு சொன்னாலே இவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்று சாப்பாடு, இன்னொன்று அன்பு. ஒருவேளை இது ரெண்டையும் நம்ம கொடுக்கலாட்டினாலும் அவங்கள துன்புறுத்தாமல் இருந்தாலே போதுமானதாக தான் இருக்குது. பொதுவாக நாய்கள் தன்னை வளர்க்குறவங்கள தான் தன்னோட பேரண்ட்ஸாக நினைக்குமா. அதனால தான் அவங்களுக்காக எவ்வளோ நேரம்னாலும் எங்கனாலும் காத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் dog வளர்க்குறீங்கன்னா உங்களோட dog பேர் என்னன்றதை கீழே கமெண்ட் போடுங்க. dog வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களோட dog என்ன பேர் வைப்பீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.